கும்பகோணம் அருகே திமுக ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே ஆரியப்படை வீடு ஊராட்சியில் உள்ள பெரியார் சமத்துவபுரத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் அவைத்தலைவர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொருளாளர் இளங்கோவன், சுவாமிமலை பேரூர் செயலாளர் பாலசுப்பிரமணியன், துரை குணால் மற்றும் ஊராட்சி பேரூர் கிளை நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பிஎல்ஏ இரண்டு நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் கே முத்துச்செல்வம் பேசும்போது, ஜூன் மூன்றாம் தேதி முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு ஊராட்சி கிளை வாரியாக அலங்கரித்து பொங்கல் வைத்து கொடியேற்று விழா நடத்துவது, பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், ஜூன் ஒன்பதாம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாநகர செயலாளர் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும்போது சிறப்பான வரவேற்பு அளித்து நிகழ்வை சிறப்பாக நடத்துவது, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் பேசினார்.